வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் ஒரு பட்டியலை வந்து தமிழக பாஜக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பட்டியலுக்கான பேர் என்னன்னா திCRIME முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. திமுகவுக்கு திCRIME முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. சமீப காலமாக தமிழக அரசியல்ல பெரிய பஞ்சாயத்து என்ன தெரியுமா? தமிழக பாஜகவை பார்த்து திமுக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் தமிழக பாஜக ஏகப்பட்ட குற்ற பின்னணி இருக்கிறவங்க அதிகமாக இருக்காங்க, நிறைய ரவுடிகள் வந்து அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க பார்க்குறாங்க. சமீபத்தில் கூட காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டு பார்த்துக்கோங்க, முப்பத்தி ரெண்டு பக்கங்கள் கொண்ட புத்தகம், தமிழக பாஜக குற்ற பின்னணி கொண்டவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிற பட்டியல் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதுக்கு தான் அண்ணாமலை என்ன பதிலடி கொடுத்தாருன்னா, அந்த பட்டியலை ரிலீஸ் பண்ணவர் பின்னாடியே ஏகப்பட்ட குற்ற பின்னணி இருக்கு, அவர் குண்டாசில் கைது செய்யப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செக்கை வச்சாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, திமுகவினர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பின்னாடி என்னென்ன குற்ற வழக்குகள் இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன மாதிரியான குற்ற சம்பவங்கள்ல திமுகவினர் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. பதினெட்டு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கு என்ன பேர் வச்சிருக்காருன்னா திCRIME முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு. மூன்று காலம் இருக்கு அந்த புத்தகத்துல. ஃபர்ஸ்ட் காலம் பார்த்தீங்கன்னா பெயர் மற்றும் புகைப்படம். ரெண்டாவது காலம் பார்த்தீங்கன்னா என்ன கிரைமு, அந்த கிரைமை வந்து எப்போ பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று காலமாக அந்த புத்தகம் வந்து இடம்பெற்றிருக்கு. மொத்தம் நூற்றி பன்னிரெண்டு பேருக்கு மேலே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நூற்றி பன்னிரெண்டுக்கும் மேற்பட்ட திமுகவை சேர்ந்தவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் குற்ற செயலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன மாதிரியான குற்றங்கள் அப்படின்னா, நாங்கள் வந்து திமுக காங்கிரஸ் மாதிரி சும்மா போகிற போக்குல ஆதாரமே இல்லாமல் பாஜக அந்த குற்றவாளிகள் இருக்காங்க இந்த குற்றவாளிகள் இருக்காங்க அப்படின்னு நாங்கள் வந்து பேசலை. நாங்கள் ஆதாரத்தோட வந்து நாங்கள் வந்து இந்த டீட்டெயிலை வந்து வெளியிட்டிருக்கோம். எத்தனாம் தேதி கிரைம் நடந்துச்சு அப்படிங்கிறத வேணால் நீங்கள் கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எந்த திமுகவை சேர்ந்தவர் என்ன கிரைம் பண்ணியிருக்காரு, எப்போ பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம், வேணா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. போதைப் பொருள் கடத்தலிருந்து ஆரம்பித்து கள்ள சாராய வியாபாரத்தில் வந்து இன்வால்வ் ஆகுறது, வியாபாரிகளை மிரட்டி திமுகவை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி காசு வந்து பறிச்சது, இது மாதிரி ஏகப்பட்ட கேட்டகரி வந்து இருக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இப்போ அண்ணாமலை அண்ணாமலை வெளியிட்ட திCRIME முன்னேற்ற கழகம் இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் கன்னியாகுமரியில வந்து தமிழகத்துடைய முதல் பாஜகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் வேலாயுதம் அவர்கள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அன்பார்ச்சுனேட்டா கடந்த மே மாதம் வந்து இறந்து போயிட்டார். வயது மூப்பு காரணமாக அவர் வந்து இறந்து போயிட்டாரு. கன்னியாகுமரியில் அவருடைய சிலை திறப்பு மற்றும் அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டு விழா, இதில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. அந்த செய்தியை வந்து நம்ம பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, news eighteen சேனல் இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒரு டிபேட்டை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஆங்கர் யாரு? karthigai selvan. அதில் அந்த விவாதத்தில் ஈடுபட்ட நிறைய பேரில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜோதிமணி அவர்களும் ஒருவர். ஜோதிமணி அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அரசு பதவிகளும் ஆர்எஸ்எஸ்ல இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னா எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்? ஆர்எஸ்எஸ்ல இருந்தவங்களுக்கு மட்டும்தான் அரசு வேலை அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து பேசியிருக்காங்க. இதனுடைய பின்னணி என்ன தெரியுமா? நான் நேற்று கூட அப்டேட் சொல்லியிருந்தேன்ல, அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ் உடைய ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் குறிப்பிட்டிருக்காங்க. ஐம்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி காங்கிரஸ் கவர்மெண்ட் அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ் உடைய ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கிறதுக்கு தடை விதிச்சாங்க. இப்போ மத்திய அரசாங்கம் அந்த தடையை வந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மத்திய அரசாங்கத்துடைய இந்த முடிவுக்கும் ஜோதிமணி அவர்கள் சொன்னதுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்கு. அரசு ஊழியர்கள் ஆர்எஸ்எஸ் உடைய அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஆர்எஸ்எஸ் உடைய ஆக்டிவிட்டீஸில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறது வேற, ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அரசு வேலை அப்படிங்கிறது வேற. அதனால ஜோதிமணி அவர்கள் சொன்னதுக்கும் உண்மைக்கும் டோட்டல் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. பாஜகவினர் கார்த்திகை செல்வன் அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. ஒரு பப்ளிக்கா பொதுமக்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில இப்படி முற்றிலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ட்ராஸ்டான ஒரு பொய்யை வந்து ஜோதிமணி அவர்கள் சொல்றாங்க. உடனே கார்த்திகை செல்வன் அவர்கள் அதை வந்து தடுத்து, இல்லை மேடம் இது வந்து உண்மை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கணும்ல. ஆனால் அமைதி வந்து காக்குறாரு. அப்ப திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்காகவே வேலை பார்க்கக்கூடிய நிறைய பேர் வந்து மீடியாக்குள்ள இருக்காங்க. ஒவ்வொரு சேனலுக்குள்ளேயும் இது மாதிரி திராவிட ஐடியாலஜி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் கார்த்திகை செல்வன் அப்படின்னு இப்ப பாஜகவினர் சொல்ல பெரிய டிபேட்டை பார்க்குறோம். இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நவீன் பட்நாயக் அவர்கள் அமித்ஷா அவர்களை சந்தித்ததாகவும், பிஜு ஜனதா தளத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்பது எம்பிக்கள் வந்து ராஜ்யசபால இருக்காங்க. இந்த ஒன்பது எம்பிக்கள் என்டிஏவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் பிரசிடென்ட் எலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, அதுக்கும் வைஸ் பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கும் என்டிஏவுக்கு பிஜு ஜனதா தளம் கட்சியுடைய எம்பிக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க, ராஜ்யசபால வரக்கூடிய பில்லுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தை வந்து நடந்திருக்கு. பதிலுக்கு பிஜு ஜனதா தளம் நவீன் பட்நாயக் அவர்கள் என்ன வந்து கேட்டிருக்காருன்னா, வி கே பாண்டியன் இருக்கார் பார்த்தீங்களா, யார் நவீன் பட்நாயக் அவர்களுடைய உதவியாளராக வந்து இருந்தார். வி கே பாண்டியன் அவர்கள் வந்து சமீபத்தில் பிஜு ஜனதா தளம் கட்சியிலிருந்து விலகினார். அவர் அமித்ஷா அவர்கள்ட்ட என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இது மாதிரி பிஜு ஜனதா தளம் பார்ட்டியை வந்து நான் வந்து உடைக்கிறேன், எனக்கு ஃபேவராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டதாகவும், அதற்கு நவீன் பட்நாயக் அவர்கள் நாங்கள் வந்து ஃபுல்லாக ராஜ்யசபாவில் உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறோம், ஆனால் நீங்கள் வி கே பாண்டியனுக்கு ஃபேவராக நடந்துக்க கூடாது என்டிஏ அப்படின்னு நவீன் பட்நாயக் அவர்கள் சொன்னதாகவும் ஒரு செய்தியை நம்ம வந்து பார்த்தோம், பரவலாக பார்த்தோம். ஓகே, முக்கியமான பத்திரிகைகள் அந்த செய்தியை வந்து வெளியிட்டாங்க. இதற்கு நவீன் பட்நாயக் அவர்கள் கடுமையான மறுப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. வி கே பாண்டியன் அவர்கள் ஒடிசாவுடைய மக்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் பிஜு ஜனதாதளம் பார்ட்டியுடைய முன்னேற்றத்துக்காகவும் கடுமையாக வந்து பாடுபட்டவர். அவருக்கு எதிராக நான் வந்து பேசுகிற மாதிரி ஒரு பொய்யான செய்திகள் வந்து பகிரப்படுது அப்படின்னு நவீன் பட்நாயக் அவர்கள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.